இது ஏன் வெளிக்கிருந்து பாதியோட வந்திருக்க மாதிரி வந்திருக்கு?
அவன் மூஞ்சிய நல்லா பாருங்களேன், தைலம் குசு போட்டது மாதிரியே இருக்கும்.
என்னது என்ன குசு போட்டு இருக்கு?
ஏ போடி மயில் மாலை.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்,
நேத்து ஒருத்தர் ஒருத்தர்
அண்ணே நீ பாடுனே, நல்லா இருக்குனே இந்த பாட்டு.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
நேத்து ஒருத்தர்
பண்ணு பார்த்து
அவரை அவரை எவ்வளவு அழகா பாடுறாரு, வாய வாய பொத்துறீங்க.
உன்னைய குத்துறதுக்காக தானே இந்த நானூறு ரூபா வாங்கிட்டு வந்தேன் ராதாகிருஷ்ணா. இன்னைக்கு நீ கிட்டத்துல வந்தா புதக்கு புதன்னு குத்தும்ல. ஏய்
ஆ திருப்பிட்டீங்க திருப்பிட்டீங்க.
இங்கிட்டு குத்தும், இங்கிட்டு குத்தும், இங்கிட்டு குத்தும்.
என்ன எதுக்கியா சொல்ற? நான் படுத்துற செவனே நிக்கிறேன்.
ஏன்னா ஜெயா முண்டைக்கு கண்ணு தெரியாது, மாத்திக்கிட்டு அவனை குத்திக்கிறான் பாருப்ப.
யாரை யாரு குத்துறதுன்னு பாப்பா.
என்னைக்கு நீ நினைச்சு என்னைய குத்த போதும் தெரியல.
நேத்து ஒருத்தர் பாடு, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
ஒருத்தர ஒருத்தர
ஏன் அவருக்கு வாயில ஒழுங்கா வார்த்தை வர மாட்டேங்குது?
சும்மா நிப்பேன் அடி, இவன் சொல்லும்படி மப்பேன் அடி.
ஆஹா,
சும்மா நிப்பேனடி, அட சொல்லும்படி வப்பேனடி.
காசு வாங்கியாப்பா?
என்னே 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 என்னே
வாட்டு மிஸ்டர் மூஞ்சிரு மண்டை.
அண்ணே அண்ணே அண்ணே,
அண்ணேன்னு சொன்னேன்னா வெண்ணையை தடவிட்டு ரங்கு ரங்குன்னு அடிச்சிருக்கேன்.
உங்களை இல்ல, அவரை அவரை கூப்பிட்டு அவரை அண்ணே அண்ணே.
அவர் அண்ணனா? வாங்க மச்சான்.
என் பாவம், என் பாவம் உன்னை சும்மா விடாதுடா, சும்மா விடாது.
ஐயோ பாவம்
வாட்டு மிஸ்டர் மண்டி ஓடு.
செல்லம், இங்க வா செல்லம். ஏன் அப்படி அழுகுற? இங்க வா செல்லம். அம்மாடி,
ஏய் அடிச்சால அவன் அடிச்சால எத்தனை அடி அடிச்சான்?
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
நீ ஒரு அடி அடிச்சு விடு.
ஏய் அட உதுத்த பயிரே, உனக்கெல்லாம் கொஞ்சம் பேர் ரோசமே வராதா?
அவன் ஜெயா, அவன் அடிச்சு விட சொன்னது என்ன தெரியுமா?
என்ன சொல்றியா?
இந்த எக்கோ வச்சு நீங்க சொல்ல விடாம இப்படி என்னன்னு திரும்ப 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 சொல்லுங்க. என்ன சொன்ன?
அவன் என்ன சொல்றான்னா அடிச்சு விடுன்னு சொன்னான்ல,
போடாதீங்க. ஆமா,
அவன் இதை சொல்கிறேன் அப்படியே சொல்கிறேன் அதை சொல்கிறேன்.
என்ன சொன்ன? என்ன மூடி மூடி பேசுற? போட. என்ன ஏய் என்ன சொன்னான் தெரியுமா?
அதுதான் என்ன சொன்னான்னு கேக்குறேன்.
என்ன சொன்னான் தெரியுமா?
ஏய் நீங்க பேச எனக்கு எப்படியா தெரியும்?
உன் கப்பலிங்களை ஓத போட்டு அடிக்கணும்.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா மிஸ்டர் மருதமணி, இங்க வாங்க. கப்ளிங்னா என்ன?
ஆ அப்படி கேளு கேளு நல்லா கேளு.
ஏய் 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 ஒரு சின்ன பிள்ளை கேக்குற பதில் சொல்ல மாட்டேன்.
திண்டுக்கல் பகுதியில் நிறைய நாடகம் வர வேண்டி இருக்குடா.
ஏய் சொன்னினா, ஏய் இங்க சொன்னினா உனக்கு நான் வடை தருவேன்.
டே டே
ஏய் ஏய் நீ சொன்னினா உனக்கு வடை தருவேன், வடை வடை தருவேன்.
கப்பலிங்களா சொல்லணும்.
வேணாம்.
ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி
யாரு வந்த வேலையை பார்த்துட்டு என்ன என்னடா என்ன?
ஐயா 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 ரெண்டு பேரும் ஒரு வடைக்கு இப்படி அடிச்சுக்கலாமா?
ஏய் ஒன்னா பொத்து,
என்ன சொன்னீங்க?
நீ பொத்து.
நீ தர, நான் குத்துறேன்.
நீ மூடு.
கடைசி அப்புறமா நீ தான் குத்த பாக்குற. என்ன சட்டை விட முடியாது.
ஏங்க ஏய்
எதுக்கு பூரா கோவப்படுறீங்க?
ஏன் என்ன இது எதுக்கு?
இது என்னுடைய சொந்த மிஷின், அது சொந்த மிஷின்.
கப்ளிங்னா என்னன்னு கேட்டு.
சொந்த மிதுன்னா வீட்டுக்குள்ள வச்சு நீ தச்சுக்கிறணும். இங்க எது கொண்டு வர்ற? இங்க கொண்டு வந்தா நானும் ஊசியை போட்டு தப்பேன். இங்க இருக்க இளைஞர்கள் ஊசியை போட்டு தப்பாங்க.
ஏய் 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 இங்க வா. ஊசி இடம் கொடுத்ததும் நூலு உள்ள நுழைய முடியும், தெரியுமா தெரியாதா?
ஏ ஊசி இடம் கொடுக்க வேணாம்.
ஆ
கம்பியை காய வச்சுட்டு அழு ஓட்டை அகலமாக்கிட்டு நூலை பொதக்கு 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 பொதக்கு.
நீ இப்படிலாம் பேசுவ தெரிஞ்சு.
தலைவட்டா தலைவா
ஏய் நீ அண்ணனா முத.
ஏய் எல்லா பேரும் அருவா எடுத்துட்டு வாங்க. சென்னை தோத்தது காரணமே இவங்க ரெண்டு பேர் தான்டா.
மாமா
தலைவா தலால் எங்க இருந்த தலைவா?
அப்படி கேட்டதுனால ஊம்ப போனேன்.
நல்ல மனுஷன்.
இவர் அதில் மெம்பரா?
என்ன பண்ணிருப்பீங்க?
அண்ணே நீ போனேல மாதம் இருபது ரூபா கொடுப்பாங்களா?
காசு இருபது ரூபா சம்பளத்தை வாங்குற நீ தானே. நீ நீ முதல்ல அப்புறம் நானு.
ஏங்க ஏன்
படி உள்ள ராஜாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு. போடுறா. ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு. அடி விழுந்துருச்சு.
செல்லம் இங்க வா செல்லம், உனக்கு நான் இருக்கேன்.
ஐயோ.
ஐயோ என் தங்கத்தை அடிக்காதீங்க,
கிச்சுக்கரா கிச்சுக்கரா லாலா லாலா
என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க.
ஏய் நோத்தா அவன் அடிக்கிறது காரணம் நீதே.
நானா காரணம்?
நீ செல்லம் செல்லம்னு கூப்பிட அவன் அடிப்ப.
கிண்டுகலா கலா
ஏங்க அது எங்க இருக்கு கிண்டுக்கலாம்?
ஐயா
கப்ளிங்களா.
ஓசிங்களா?
ஐயா அந்த நாடகம் பேசுகிறவங்க மேடைக்கு வாங்கய்யா.
செல்லம் செல்லம்
வாங்கப்பா வாங்க. எப்பா நீ மேடைக்கு வந்துடுறது நல்லது. எங்க அவர் வினோத் சார்லாம் காணாம்.
செல்லம்
What mister எலி செத்து போச்சு.
எழுதி எது போச்சுன்னா தூக்கி போடுறா, தூக்கி போடு.
எலிசபெத்து.
உனக்கு எனக்கு பேச்சு வேணாம்.
அது என்ன பண்ணோம்னா வாழை பிடிச்சி
நான் ஊருக்கு ஓய் நீ ஊருக்காரட்ட
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு என்னை வச்சுக்கிட்டே இருக்க. அந்த ஆளு பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் நீ நீ பேசாதம்மா.
செல்லம் அப்படி சொல்லாத செல்லம்.
ஐயோ செல்லம்னு சொல்லாதவே.
ஏன் அமுல் பேபி,
வாங்க.
அமுல் பேபி பேயா இர்ரா உன்னைய மூக்காலே குத்தா போட மாட்டேங்கிறாரு. கீதம் நல்லாம்பட்டியை சேர்ந்த
எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஏ அலெக்ஸ் டீ கடை வாழக்காப்பட்டி பிரிவு ஐநூற்றி ஒன்று நன்றி.
வாழைக்காய்
மாடுபுரி வீரர் ராஜ்குமார் நினைவாக நண்பர்கள் வாழக்காப்பட்டியை சேர்ந்த உள்ளங்கள் சார்பாக அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். நன்றி அருமை உறவுகளே.
நல்லாம்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ கருப்பசாமி, லெக்ஸ் வேலுசாமி, மனோஜ், சாரதி ராஜா இவர்களாம் சேர்ந்து எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்தி அன்புள்ளவங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மோந்து பார்த்துக்கிட்டே தான் நிப்பியா?
ஆ மோ மோந்து வக்கல மோந்து வக்கலன்னு என்னால் நிற்கவே முடியாது.
ஆளை பாரு மோகனே. சீ, நீ ஒரு மனுஷன்.
எப்பா அந்த விழா கமிட்டிலேருந்து எனக்கு சாலுவை போட மாட்டீங்களா? ஊரில் இருந்து ஊரில் இருந்து சாலுகளை போட மாட்டாங்களா?
போத்துவாங்க போத்துவாங்க, அதே நாளைக்கு காலைல போத்துவாங்க.
எப்போ போத்துவாங்க? காலையில் போய்
உங்களுக்காக செயின் செய்ய கொடுத்துருக்காங்க. அது என்ன செயின்னா
வாழ்க நாடக கலைஞர்கள், வளர்க நாடக கலை. கலைக்குழுவினரை பாராட்டி தாடி கொம்பு நாடக ரசிகர் சார்பாக நூற்றி ஒன்று நன்றி அண்ணே. இதில் எத்தனை பேர் அடிச்சுக்கிறது? நூறுரூவாயில்
கொண்டா நான் போய் சில்லறை சில்லறை மாற்றிட்டு நான் சில்லறை மாற்றிட்டு வரேன்ப்பா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி.
ஆளுக்கு ஏழு ரூபா. ஏய் எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவ
நீ பொத்து
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய இந்த வாழைக்காய்ப்பட்டியில் பிறந்து இந்த வாழைக்காய் வாழைக்காய்ப்பட்டிக்கும் மருதங்குடிக்கும் ஒரு சொந்தம்.
பொன்னாடை வாழைக்காய் வாழைக்காய் இல்லையா?
ஆ ஆ அப்புறம் சொரக்காயா?
வாழைக்காய் இல்லை, உன் ஊர் பேர் தப்பா
உனக்கு சொ
என்ன அப்படி என்னண்ணே இந்த ஊருக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு
உனக்கு வாழைக்காய் வேணாம், நீ சொரக்காய் வைப்ப, நான் எங்கே போகிறது?
சொரக்காயா? சொரக்காயை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
சொரக்காயை வச்சு வேலைதான் பார்க்க. நல்லா காய் சீவி நல்லா ஊ கருவாடை போட்டு சாப்பிடு.
அவன் என்ன சொல்கிறான்னா, வீட்டுக்குள்ளே நீ உட்காந்துக்கிட்டு அவ்வளோதான்.
அதான் உட்காந்துக்கிட்டு என்ன அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
உக்காந்துக்கிட்டு நீ வாடு சீவு. ஏதாவது சொல்ல வர்றியாடா?
நாட்டுக்கு நல்ல முக்கியமான விஷயம் சொல்ல நீ வாய வாய பொத்தி போடுற.
உருண்டை சொரக்காய் வேணாம்
அது சொரக்காய் இல்லை, பூசணிக்காய். உருண்டையா இருந்தா பூசணிக்காய்.
மணியண்டா.
அண்ணே
இந்த வாழைக்காய் பட்டிக்கு மருதங்குடிக்கு என்ன ஒரு நட்பு இருக்குன்றது தெரியுமா?
என்ன நட்பு?
இப்போ எனக்கு காசு கொடுத்தவர் தான் முதலாளி.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
மல்லிகைப்பூன்னு சொன்னால் அங்கே இந்த ஏரியாவிலலாம் தெரியாது, திண்டுக்கல் ஏரியாவில் மல்லிகைப்பூ கமிஷன் கடையில் மதுரையிலையும் வச்சுருக்காங்க, அருப்புக்கோட்டையிலையும் வச்சுருக்காங்க. மருதங்குடி சம்சாரி பூரா நம்ம முதலாளி வினோத் முதலாளி கடையில் தான் மல்லிகைப்பூ போடுவோம்.
அப்படி சொல்லுண்ணே.
எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய வாழைக்காய்பட்டி நன்னரில் பிறந்து
ஓ, காரியாபட்டில இருந்து இங்க வருது மல்லிகைப்பூ.
ஆமாம் ஐயா வினோத் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வந்த வணக்கம்.
என் காதலி அப்படிதான் விழுந்துச்சு ப்ரோ. அந்த அந்த அவர் ஓரத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, வாயில்லாதவரா?
வா வாய்தா இன்னைக்கு வா. ஆள் என்ன பண்ணுற? ஆ ஆடு மேய்க்கும் போது ஆடு தவும் போது நீ நீ தவிரு.
பா ஏன் பாதியாவே
இல்லை ஆடு தவுதா நீ தவறி அவர் மாதிரியா இருக்கு.
ஏன் பாதியாவே நிற்கிறாரு?
சரி சரி. கே தர்மத்துப்பட்டி கோம்பை வா ப்ரோ. அந்த ஆட்டை பற்றி விடுறாங்க. K Dharmathupatti Kombai R S R என்ன என்ன இருக்கு? ஏன் முண்டை நீ அப்படி எழுதலை? ஆர்எஸ் ஆர்எஸ்ஆர்
வினோத் மாதா பயலுக.
எலச்சிட்டியம் பாய்ஸ்ன்னு எழுதியிருக்க.
பின்னாடியே வந்து உரசிக்கிட்டு
சரி. இளைஞரணி பாய்ஸ் நண்பர்கள் தீட்டுப்புலி ஏரியா, தீட்டுப்புலி ஏரியா தானே? இரநூறுவா. சரி, இன்னொரு முந்நூறுரூவா வாங்கிட்டு வா. ஆட்டை பற்றி விட்றா. சரியா? நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, காலங்கள் போய் கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் டூ மினிட்.
காலங்கள் கடந்து போனதே.
காலையும் சிறந்த
ஐயோ ஐயோ,
அண்ணே அடிச்சு சத்துன்னு அடிச்சிடா அவளுக்கு.
அவன் கொடுத்து வச்சவன்
What bro?
அவன் மேலையெல்லாம் போய் டங்கு டங்குன்னு விழுது. எனக்கு எனக்கு லேசா கூட
சாயம் போது காலையும்
அவர் மாதிரி உங்க மேல நான் சாயணும் அப்படித்தானே? இதானே உங்க ஆசை? ரசிகர் நீங்களாம் சொல்லுங்க, சாயணுமா அவர் மேல? அப்புறம் என்ன இம்புட்டு பேர் ஆசைப்படும் போது
நெஞ்செலும்பு முறிக்க போறா.
ஐயோ அப்பா, என்னங்க பொத்து விழுந்துட்டாரு.
அடி விழுந்துருச்சு முண்டை. அப்படியே நடிக்கிறேன் பாரு, கண்ணு கலங்குது பாரு. நெஞ்சில் கட்டுன்னு விழுந்துச்சு.
ஒரு சாயத்தான் நம்ம சொன்னேன், தள்ளி விட சொன்னேன்.
மிஸ்டர் கழுத்தருப்பேன்.
எண்பது கிலோ இருப்போம் இருக்குல்ல.
அறுபத்தி அஞ்சு.
செய்யா இன்னும் ஒன்றுமே செய்யலையே. ரொம்ப நடிக்காத.
கையை பிடிச்சி அமுக்குற, அப்புறம் வலிக்காதா?
முத அதைத்தானே பிடிக்க முடியும்.
அவன் இல்லைன்னாலும் அந்த
அண்ணே ஏதாவது பேசுனீன்னா அரைஞ்சு வருவோம்டா. செய்யா நான் மற்ற ஆளு மாதிரி கிடையாது. உன் போர்வைக்கிலேயே முண்டிக்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்லி தொலை? அட துணியை எடுத்து சொல்லி தொலை. அட துணியை எடுத்து சொல்லி தொலை.
உன் போர்வைக்கிலே.
போர்வைக்குள்ள முக்கிய அண்ணன் என்னண்ணே ஒண்ணு?